எனவே இந்த தகவலோடு சேர்த்து இன்றைய தினம் sinhala நாளேடுகளில் வெளியாகி இருக்கிற மற்றும் ஒரு முக்கியமான செய்தி குறித்து நாங்கள் அவதானத்தை செலுத்தலாம். அந்த வகையில் இந்த தகவல் இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. மௌபிம பத்திரிகையில் வெளியாகி இருக்கிற பிரதான தலைப்புச் செய்தி, අවුරුදු දෙකට කෝටි 15ක අයතා ඉපයීම මර්වින් සිල්වාට එරෙහිව අධිචෝදනා என்பதாக மௌபிம பத்திரிகை பிரதான தலைப்பிட்டிருக்கிறது. පුතු මාලකට ලක්ෂ 323ක பென்ஸ் එකක් ඇතුළු සුපිරි රථ හතරක් என்பதான செய்தி. எனவே தன்னுடைய புதல்வர் மாலக சில்வாவுக்கு 323 லட்சம் ரூபாய் பெறுமதியான 3 கோடி 23 லட்சம் ரூபாய் பெறுமதியான பென்ஸ் ரக வாகனம் ஒன்றை வாங்கி கொடுத்திருக்கிறார். எனவே ஒட்டுமொத்தமாக 4 வாகனங்கள் 2 ஆண்டுகள் இவர் அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் 15 கோடிகளை ஈட்டி அதன் மூலமாக பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதான குற்றச்சாட்டு மேர்வின் சில்வா மீது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. லங்காதீப இந்த பத்திரிகை தரும்போது எமத்தி වසර දෙකට මර්වින් කෝටි 15ක් උපයලා என்பதாகவே இந்த செய்தியினை நாங்கள் காணலாம். கொழும்பின் கோட்டி හතක ඉඩමක් 7 கோடி ரூபாய் பெறுமதியான காணி ஒன்றினை அவர் வாங்கியிருக்கிறார். அதே நேரத்தில் கடவத்தக்க கோட்டிய இடம் என்பதான ஒரு செய்தி தரப்படுகிறது. கடவத்தையில் 1 கோடி ரூபாய் பெறுமதியான காணி ஒன்றினை அவர் வாங்கியிருக்கிறார். ලක්ෂ 89ක டிஃபெண்டரையாக்க 89 லட்சம் ரூபாய் பெறுமதியான டிஃபெண்டரக வாகனம் ஒன்றும் பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் 55 லட்சம் ரூபாய் பெறுமதியான இன்னும் ஒரு வாகனத்தை வாங்கியிருக்கிறார். அதே நேரத்தில் மகனுடைய பேரில் 3 கோடி ரூபாய்க்கும் அதிகமான முதலீட்டில் பென்ஸ் ரக கார் ஒன்று மேர்வின் சில்வா பெற்றிருக்கிறார். எனவே லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இது தொடர்பிலான வழக்கினை இவ்வாறு தாக்கல் செய்திருக்கிறது என்பதுவே இங்கே நாங்கள் அவதானிக்கத்தக்க பிரதான செய்தியாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே மேர்வின் சில்வா தொடர்பில் எடுக்கப்பட்டிருக்கிற ஒரு முக்கியமான நடவடிக்கையாக நாங்கள் இதனை பார்க்கலாம். எனவே மேர்வின் சில்வா கடந்த காலங்களில் இவ்வாறு செயற்பட்டிருந்தார் என்பதும், எனவே அவருடைய செயற்பாடுகளில் அதிகளவான மோசடிகள் இருப்பதையும் இந்த வழக்கு விசாரணைகள் இவ்வாறு சுட்டிக்காட்டியிருக்கின்றன. குறிப்பாக இவ்வாறான ஒரு நடவடிக்கை எடுத்ததன் மூலம் ஒவ்வொரு கட்டமாக விமலிவன்ச குறிப்பிட்டதை போன்று சில நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வாவுக்கு எதிராக சொத்து குவிப்பு தொடர்பில் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர் மற்றும் பொதுமக்கள் தொடர்பாடல் அமைச்சராக இருந்தபோது சம்பாதித்த மூலங்களை வெளிப்படுத்த முடியாத வண்ணம் 15 கோடி ரூபாய்க்கும் அதிகமான சொத்து மற்றும் பணம் சேர்த்துள்ளதாக கூறிய லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு நேற்று இது தொடர்பில் குற்றப்பகிர்வு பத்திரத்தை தாக்கல் செய்துள்ளது. லஞ்ச ஊழல் சட்டத்தின் 23(1) அத்தியாயத்தின் கீழ் சொத்து குவிப்பு தொடர்பில் 3 குற்றச்சாட்டுகள் மேர்வின் சில்வா மீது சுமத்தப்பட்டுள்ளன. கொழும்பு 7 பகுதியில் 7 கோடி ரூபாய் பெறுமதியான காணி கொள்வனவு, கடவத்தை தலிப்பிட்டிய பகுதியில் 1 கோடியே 3 லட்சம் ரூபாவுக்கும் அதிக பெறுமதி கொண்ட காணி கொள்வனவு, 4 சொகுசு ஜீப் வண்டிகளை கொள்வனவு செய்தமை, கொல்லுப்பிட்டி பித்தள சந்தையில் காணி கொள்வனவு, தனது மகன் நாலகோக்காக கோடிக்கணக்கில் பெறுமதியான அதிக சொகுசு ஜீப் வண்டி ஒன்றினை கொள்வனவு செய்தமை உள்ளிட்ட நடவடிக்கைகள் ஊடாக 153, 473, 571, 64 ரூபாய், அதாவது ஒட்டுமொத்தமாக 15,34,79,571 ரூபாய் சட்டவிரோதமாக சம்பாதித்துள்ளதாக குறித்த குற்ற பகிர்வு பத்திரம் ஊடாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது.